வெண்டைக்காய் சாம்பார் செய்வது எப்படி? பருப்பு ரெண்டு கைப்பிடி போட்டுக்கணும். தண்ணீர் விட்டு ரெண்டு தடவை க கழுவி விட்டுக்கணும். மூணாவது தடவை தண்ணி விடணும். மஞ்சத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் விடணும். வேக விட்டு நல்லா வெந்தது எடுத்து பருப்பு கடைஞ்சிக்கணும். எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கணும். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கணும். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். பூண்டு போட்டுக்கணும். தக்காளியை ஒரு தக்காளி அரிஞ்சு போட்டுக்கணும். இது நல்லா வதக்கணும். வெண்டைக்காய் போட்டு வதக்கணும். குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும். அது நல்லா வதக்கணும். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். வெந்த பருப்பை அதில் விட்டுக்கணும். தேவையான தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கணும். நல்லா வெந்ததும் புளி கரைசலை விட்டுக்கணும். அதை நல்லா கலந்துக்கணும். பச்சை வாடை போனதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். அது நல்லா கலந்து விட்டுக்கணும். வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு மக்களே.